எந்த பாட்டு? எந்த பாட்டு சொல்லுங்க, பாடிடுறேன்.
சார், மின்சார கண்ணா.
மின்சார கண்ணா.
மின்சார கண்ணா.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசையோசை கேளாய்.
Super super super.
Start பண்ணிட்டாங்க, போகலையே ஒருத்தர்.
பிளேன் போகுது, எடு போகுது, பிளேன் போகுது.
எல்லாம் எடுக்கலாம், தடை வித்தியாசம் பிளேன் எடுக்கிறது இல்லை.
வாங்க வாங்க, இதான் இதான், வாங்க வாங்க, நேர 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 வாங்க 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 வாங்க.
வாங்கம்மா,
எலும்பாரா பிட்டா கொண்டு வா.
வாங்க.
இப்படி பைக் யாரும்
ஆமா, பேக்ல அம்மா வாங்க, டிஸ்டர்ப் சிக்கல் இல்லை, வாங்க. No problem.
Licence வந்து செக் பண்ணுமா?
வேற வேற ஒரு அடி.
ஓகே, இப்போ வராங்க. Welcome. போனாமா? ஓகே சார், வராரு.
இல்லை பாருங்க, ஸ்ரீனிவாஸ்.
வணக்கம் யாழ்ப்பாணம்.
முன்ன போகாதீங்க, முன்ன போகாதீங்க. ஸ்ரீனிவாஸ் சார் வந்துட்டார் பாருங்க.
வணக்கம் யாழ்ப்பாணம்.
எல்லாருக்கும் மலர்ச்செண்டு கொடுத்து அவங்களை வந்து வரவேற்கணும். மாலை கொடுத்து வரவேற்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பக்கத்தில்
எல்லாம் ஒன்றை பக்கம் கொடுங்க.
வணக்கம் சார். வணக்கம்.
இங்க பாருங்க, அக்ஷயா வந்திருக்காங்க. அதோட வந்து வராங்க. வாங்க. ஸ்ரீனிவாஸ் சார் சார் அப்படி நில்லுங்க. Okay sir.
இல்லை இல்லை இல்லை.
மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு பஸ் வாங்குறதுக்கு தான் இந்த கான்சர்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்ன, நான் என்னோட பாட்டு பாடுவேன், அப்புறம் மற்ற பாட்டு பாடுவேன். ஜீவன் இருக்காங்க, அக்ஷயா, என்னோட பொண்ணு சரண்யா இருக்கா, கில்மிஷா. ஸோ நல்ல நல்ல பாட்டுலாம் இருக்கும். எப்படிப்பட்ட பாட்டா?
கண்டிப்பா வந்து இந்த படையப்பா பாட்டுல மின்சார பாட்டு வந்து கண்டிப்பா நீங்க பாடணும்.
கண்டிப்பா.
பெரிய ஒரு எதிர்பார்ப்பு எங்கிட்ட வந்து.
கண்டிப்பாக பாடுவோம், மின்சார பூவை கண்டிப்பாக பாடுவோம். எந்த பாட்டு? எந்த பாட்டு சொல்லுங்க, பாடிடுறேன்.
சார், மின்சார கண்ணா.
மின்சார கண்ணா.
மின்சார கண்ணா.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய் என் ஆசையோசை கேளாய்.
Super super.
Sir, நீங்கள் சார் 10 வருஷத்துக்கு முதல் எஸ்பிபி சாரோட வந்தீங்க. இப்போ அவர் எவ்வளோ தூரம் மிஸ் பண்ணுறீங்க இலங்கை?
நான் இல்லையே, உலகமே மிஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் டெய்லி அவரோட பாட்டு கேட்டுட்டு தான் இருக்கோம்ல.
சார், அதோட எங்களுடைய
இந்த நிகழ்ச்சி வந்து இலவசமாக செய்து கொடுக்குறீங்க, அதை பெரிய உணர்ந்து கொள்றீங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you.
சொல்லுங்க.
நிறைய வாட்டி வந்திருக்கேன், ஜாஃப்னா வந்திருக்கேன். பட் இந்த ஒரு பெரிய காசுக்காக வந்து பாடுறதுல ஒரு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமைப்படுறேன். அண்ட் எல்லாரும் கச்சேரிக்கு வாங்க, இந்த காசை சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Nimisha, என்ன மாதிரி?
2 இயர்ஸாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ சாருக்காக டைட்டில் வின் பண்ணி 2 இயர்ஸ் ஆகுது. அண்ட் சார் கூட பாடுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ எல்லாருமே வந்து மறக்காம வாங்க. ஸோ சூப்பராக இருக்கும், வந்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
கிட்டலே வந்தீங்க. வணக்கம். நன்றி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீனிவாசர் வந்து காரில் ஏறிட்டார். ஓகே, அடுத்ததாக வந்து நாங்கள் இனி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் மண்டபத்தில் இனி பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பென்ஸ் காரில் தான் வந்து இப்போ தினம் பஸ் போய் பாருங்க எப்படி இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாம் பென்ஸ் கார்கள்லாம் சும்மா இல்லை, யாழ்ப்பாணத்து பென்ஸ் கார்லாம் அவையில வந்து அழைச்சிக்கிட்டு போயினோம். முக்கியமாக இ மொபைல் டூரிஸ்ட் தான் இதுக்கான முழுமையான சேவை.
எங்களை ஃபாலோ பண்ணிட்டு எல்லாரும். சரி, ஒன்றும் பைபாஸ் பண்ண சொல்லுங்க, எல்லாரும் பேச சொல்லுங்க. சரியா? நான் இந்த காரை இங்கே கொண்டு வரேன்.
And இந்த மாதிரி பஸ் வாங்குறதுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக வந்து நம்ம வந்து பண்ணுறோம். அண்ட் சாருக்கு வந்து ஒரு நல்ல மனசு, சார் வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுக்குறாரு. ஸோ யா, ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் மறக்காம வந்துடுங்க.
கண்டிப்பாக. உங்களோட ஃப்ளைட்டில் வரும்பொழுது ஏதாவது வார்த்தைகள் சொன்னாரா? ஏதாவது ஞாபகப்படுத்துறது?
நம்ம வந்து பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம் சார்.
அங்கேயே ரிஹர்சல் பார்த்துட்டீங்களா?
நேற்று.
மொத்தம் எத்தனை பாடல்கள் படிக்க போயிங்க?
சஸ்பென்ஸ்.
சஸ்பென்ஸ்
சொல்லக்கூடாது.
ஓகே, நீண்ட காலம் சந்திச்சு ரொம்ப சந்தோஷம். நல்லா பாடுங்க. டிக்கெட் கிடைச்சா வாரம் வேண்டாம். 600 டிக்கெட், 600 டிக்கெட்டும் ஃபுல் ஆகிட்டா.
ரெண்டு டிக்கெட் தான் ஃப்ரீயாக இருக்கு போகுது.
ஆமாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீனிவாசர் வந்து இந்த காரில் இருக்கிறார், வெளிக்கிட்டார். நீங்கள் ஸ்ரீனிவாசரை நீ பார்க்கணும்னு சொன்னால் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் மண்டபத்தில் தான் இனி பார்க்க முடியும். நாளைய தினம் நீங்கள் ஸ்ரீனிவாசரை பார்க்க முடியும். ஓகே உறவுகளே, இந்த காணொலியை நான் இதோட நிறைவு செய்கின்றேன்.
யாலே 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 அழகே நீ செல்லாதே.
சூப்பர்.
அண்ட் சாட்டர்டே சண்டே வந்து நம்மளோட ZEE தமிழோட நான் பாடியிருக்கிறேன். ஸோ ZEE தமிழ் ஷோவில் எல்லாரும் கண்டிப்பாக பாருங்க.
ஆவலா இருக்கிறேன்.
ஆமாம், ப்ரோமோல இருப்பேன்.
அந்த ப்ரோமோவிலே வந்துருவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஸோ thank you.
அது சொல்ல மாட்டாங்க. நன்றி, வளர்ந்துட்டீங்கம்மா கொஞ்சம்.
கில்மிசா சரிதானே? இப்போ கில்மிசா சின்ன ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துட்டு போய் கொண்டிருக்காங்க. மற்ற மற்ற சிங்கர்லாம் இந்த காரில், இந்த பின்னுக்கு இருக்கிற பஸ்ஸில் அப்படித்தான் அழைச்சிட்டு போகிறாங்க. முக்கியமாக யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவர்களால் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிற இந்த ஒரு நிகழ்ச்சி வெற்றிகரமாக நிறைவடையணும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஓகே உறவுகளே,
நீங்கள் கொடுக்கல கொடுக்கல சொன்னேன்.
மறைக்குதா?
சரி, ஓகே,
இப்படி இப்படி நிற்போம். இங்கே கொஞ்சம் இப்படி அந்த இதோட.
ரைட். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
சர்வதேச நிலையம் விமான நிலையத்தில் நிற்கிறோம் யாழ்ப்பாணம். இன்றைய தினம் உங்களுடைய இந்த வருகை என்ன இடம்பெற போகின்ற என்ன நிகழ்வு?
இது வந்துண்டா நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் மருத்துவ பீடத்தால் ஒரு நிதி திரட்டுறதுக்கு வந்து ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று செய்கிறோம். இது வந்து என்னத்துக்காண்டா மெயினாக எங்களுக்கு ஒரு பேருந்து ஒன்று வாங்குறதுக்கு. ஏன்டா நாங்கள் வந்து இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்க தேர்ட் இயர் செகண்ட் இயரில் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் ட்ரைனிங்கு போகணும். அது காலமே 8 மணிலேருந்து 12:30 மணி மட்டும் ஹாஸ்பிட்டல் ட்ரைனிங் நடக்கும். அப்புறம் 1 மணிக்கு வந்து நாங்கள் திருப்பி லெக்சருக்கு வந்து யூனிவர்சிட்டி வரணும். அப்போ 12 இப்போ வந்து முதல் வந்து யாழ்ப்பாணத்தில் தான் வந்து எங்கள் யாழ்ப்பாணம் டீச்சிங் ஹாஸ்பிட்டல் தான் வந்து எங்களுக்கு இது ட்ரைனிங் நடக்கிறது. இப்போ வந்து தெல்லிப்பளை சாவச்சேரி அதுகளுக்கு ஆட்கள் இது கூடினால நாங்கள் போக வேண்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இப்போ வெளியில் கம்யூனிட்டி சர்வீஸ் அதுகளுக்கு வேறு இடங்களுக்கு போகிறதுக்கு வந்து எங்களுக்கு வந்து என்ன எங்களுக்கு வந்து ஒரு பஸ் ஒன்று இல்லாமல் இருக்குது. ஏனெண்டா 12 மணிக்கு நாங்கள் அங்கே ஹாஸ்பிட்டலில் முடிய 1 மணிக்கு திருப்பி லெக்சர் வரணும். அப்போ அந்த ஒரு மணி நேரத்துக்கு வந்து நாங்கள் திருப்பி ஃபேக்கல்ட்டி வாரதுங்கண்ட சாப்பாடுகள் பார்க்கணும். மற்ற போக்குவரத்து ஆக்சிடென்ட் அதுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காங்க கூட தூரங்கள். இப்போ அதுக்கு வந்து எங்களுக்கு பஸ் ஒன்று இருக்கிறதுக்கு தான் இந்த இசை நிகழ்ச்சி வந்து நடத்துகிறோம். இது வந்து எங்களுக்கு ஸ்ரீனிவாஸ் சார் வந்து எங்களுக்கு ஒரு ஆள் ஸ்பான்சர் தான் பண்ணுறார். இப்போ ஸ்ரீனிவாஸ் சார் வேண்டிய டீம் எல்லாரும் வந்து எங்களுக்கு ஒரு ஸ்பான்சர் மூலமாக வந்து எங்களுக்கு வெளியினா. அப்போ நாங்கள் இதே ஒரு
வேறு யார் யார் பாடகர் வாரத்துக்கு இருக்கா?
இது வந்து ஸ்ரீனிவாஸ் சார், மற்ற அவன் மகள் சரண்யா ஸ்ரீனிவாஸ், மற்றது சீத்தமிழ் சரிகமப அங்கேருந்து ஜீவன் அக்ஷயா, மற்றது எங்கள்கிட்ட கில்மிஷா அவங்க வராங்க. மற்றது சக்தி கிரவுண்ட் வின்னர் பிரணவி அவன்ட ஸ்பெஷல் பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. அப்போ இது வந்து எங்களுக்கு ஸ்பான்சர் இல்லை இது கிடச்சதால நாங்கள் இது ஒரு எங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. அப்போ இதை பயன்படுத்தி எங்களுக்கு நிதி திரட்டுறதுக்கு நாங்கள் இந்த இசை நிகழ்ச்சி நடத்துகிறோம். நாளைக்கு வந்து 19ஆம் தேதி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கல்ச்சரல் ஹாலில் மாலை 6 மணிக்கு இது நடக்க இருக்குது.
டிக்கெட்டுகள் என்ன இதில் ப்ரைஸில்?
டிக்கெட்டுகள் வந்து ஆல்மோஸ்ட் வந்து எங்கள்கிட்ட எல்லாம் சோல்ட் அவுட் ஆகிட்டு.
அதாவது வந்து இந்த பாடல்கள் வந்து பாடுறதுக்குரிய ஸ்பான்சர்ஸ் வந்து வேறு ஒரு ஆள் கொடுக்கணும். அதுலேருந்து வார நிதியை கொண்டு நீங்கள் பேருந்து வாங்க போகிறீங்க.
ஓ, நாங்கள் இங்கே ஸ்பான்சர்ஸ் டொனேஷன்ஸ் அப்படி எடுத்து நாங்கள் செய்கிறோம்.
நன்றி.
ஓகே, நன்றி அண்ணா.
மைக்கேல தந்தீங்கண்டா சந்தோஷம்.
அண்ணா ஒரு நிமிஷம்.
சரிதானே? இப்போ
இப்போ டிக்கெட்
சைன கோப்பி தாங்க.
வேறு யாரும் உங்களோட பெரிய ஆள் வந்து சாய்க்கணும்னா சொல்லுங்க.
வந்து அண்ணா, டிக்கெட் வந்து இப்போ முடிஞ்சுதுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஓ,
இப்போ வார பார்வையாளருக்கு டிக்கெட் எடுக்க முடியாது.
அதை முதலே நாங்கள் எங்கண்ட சோஷியல் மீடியாவிலெல்லாம் போட்டு.
எங்களுக்கு வந்து இது வந்து ஹோலில் நாங்கள் செய்கிறபடியாக திருவள்ளுவர் ஹாலில் வந்து சீட்ஸ் வந்து லிமிட்டடாக தான் எங்கள்கிட்ட இருக்குது. 600 சீட்ஸ் தான் எங்களால் விற்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் இப்போ ஒரு மாதமாக வந்து டிக்கெட் சேல்ஸ் வந்து செஞ்ச நாங்கள். அது வந்து ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட் ஆகிட்டுது ஃபுல் டிக்கெட்ஸ். அப்போ இதுக்கு மேலே வந்து எங்கள்கிட்ட சீட்ஸ் இல்லை. அங்கே ஓப்பன் ஹால்னு சொன்னால் நாங்கள் செஞ்சுருக்கலாம்.
ஆ
இங்கே எங்கள்கிட்ட சீட்ஸ் இல்லாததால்
ஆ இப்போ எங்களுடைய வீடியோ பார்த்துட்டு உங்களோட ப்ரோக்ராம் பார்க்க வரணும்னா உண்மையிலே டிக்கெட் கிடையாது.
டிக்கெட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் சோல்ட் அவுட் ஆகிட்டுது.
ஆ ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி.
அதை.